بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ் வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹ். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, புனிதமிக்க ஜும்ஆ கடமையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று கூடியிருக்கின்ற இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற செவியேற்றதாக சொல்லக்கூடிய செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், குல்லு உம்மதி முஆஃபன், என்னுடைய உம்மத்தில் சமூகத்தில் அனைவரையும் allah மன்னிப்பான், இல்லல் முஜாஹிரீன், முஜாஹிரீன் என்ற கூட்டத்தாரை allah மன்னிக்க மாட்டான் என்று கூறுகின்றார்கள். யார் இந்த முஜாஹிர் அப்படி என்றதை நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்ற போது, வ இன்ன மினல் மஜானதி, முஜானா அதாவது முஜாஹிரீன்கள் என்றால் யார் என்றால், ஐ அமலர் ரஜுலு பில்லைலி அமலன், இரவுல தனிமையில் இருக்கின்ற போது ஒரு பாவத்தை செய்கின்றார். வகது சதரஹுல்லா, அந்த பாவத்தை அல்லாவும் மறைத்து விடுகின்றான், யாரும் தெரியாமல். காலை பொழுதை அடைந்ததற்கப்புறம் தான் செய்த பாவத்தை allah மறைத்திருக்க தன்னுடைய சகோதரனிடத்துல அல்ல பிற மனிதர்களிடத்துல யார் அதை பகிரங்கப்படுத்துவார்களோ, சொல்லி காட்டுவார்களோ, அமில்துல் பாரிஹத கதா வகதா, நேற்று இரவு நான் இன்னென்ன பாவத்தை இன்னென்ன தவறை செய்தேன் என்று சொல்லி காட்டக்கூடியவன் தான் முஜாஹிர் என்பவன். தனிமையில யாருக்குமே தெரியாமல் ஒரு பாவத்தை செய்துவிட்டு இப்படி சொல்லி காட்டக்கூடியவன் சொர்க்கம் நுழைய மாட்டான், allah அவனுடைய பாவத்தை மன்னிக்க மாட்டான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றதை பார்க்கலாம். இந்த செய்தியில தனிமையில இருந்து ஒரு பாவத்தை அவன் செய்யறதுன்றது ஒரு புறம், ஆனா யாருக்குமே தெரியாம அந்த பாவம் இருக்க அதை பகிரங்கப்படுத்துகிறான் பாருங்க, அதை பகிரங்கப்படுத்துறது இன்னொரு பாவம். அப்ப அந்த பாவத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னிக்கப்படாத ஒரு பாவம் என்ற நிலையில எனக்கும் உங்களுக்கும் சொல்லி காட்டுகின்றதை பார்க்கலாம். எனவே இன்றைய இந்த ஜும்மா உரையில தனிமையில நானும் நீங்களும் இருக்கின்ற போது என்னையும் உங்களையும் எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது, தனிமையில் இருக்கின்ற போது அல்லாவை எவ்வாறு நானும் நீங்களும் பயப்பட வேண்டும் என்று குறித்து திருமறை குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்திகளும் எனக்கும் உங்களுக்கும் என்னெல்லாம் வழிகாட்டி இருக்கின்றன என்பதை பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக, தனிமையில் இருக்கின்ற போது அல்லாஹ்வை நினைத்து பயப்படுறது இருக்குதே, தக்குவா உள்ளவர்களுடைய ஒரு உயரிய பண்பாக உயரிய பண்பாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றார். திருமறை குர்ஆன் அல்லாஹ் பேசுகின்ற போது வலகது ஆத்தைனா மூசா வஹாரூன அல் ஃபுர்கான, மூசாவுக்கும் ஹாரூனுக்கும் நன்மை தீமையை பிரித்தர பிரித்தறியக்கூடிய ஒரு வேதத்தை நாம் வழங்கினோம். வதியாஅன், ஒளிமயமிக்க ஒரு வேதத்தை வழங்கினோம். வதிக்ரல் லில் முத்தகீன், தக்வா உள்ளவங்களுக்கு அறிவுரையாகவும் அந்த வேதத்தை வழங்கினோம் என்று அல்லாஹ் சொல்லி காண்பித்து, அந்த தக்வா உள்ளவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைபி, தனிமையில அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். தக்வா உள்ளவங்க அப்படின்றது அது ஒரு அது ஒரு அல்லாஹ்வை பயப்படக்கூடிய ஒரு கூட்டம். அவர்களுடைய உயரிய உயர்ந்த ஒரு பண்பாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான், அல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைபி, தனிமையில் இருக்கின்ற போது அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். வஹும் மின ஸாஅத்தி முஷ்ஃபிகூன், மறுமையையும் பயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று allah சொல்லி காண்பிக்கின்றார். இன்னொரு இடத்துல allah இந்த தனிமையில இருக்கின்றவர்கள் குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து allah சொல்கின்றான், நபியே, நீங்க எச்சரிக்கிறது இருக்குது இல்ல, allah குறித்து, மறுமை குறித்து, நரகம் குறித்து, இதை நீங்க யாருக்கு செய்யணும் என்றது allah சொல்கின்ற போது, வலா தஸிரு வாசிரத்து விஸ்ர உஹ்ரா, ஒருவருடைய சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார். வைன் ததுஉ முஸ்கிலத்துன் இலா ஹம்லிஹா, நீங்க நாளை மறுமையில யாராவது ஒருத்தர் அழைத்திறீங்கன்னா, என்னுடைய சுமைகளை நீங்க சுமக்கிறீங்கன்னு சொன்னா உங்களுடைய உறவினர்கள் கூட அதை மறுத்து விடுவார்கள். சொல்லிவிட்டு allah சொல்கின்றான், நபியே, இன்னமா துந்திரு, உங்களுடைய உபதேசங்கள் எல்லாம், இந்த எச்சரிக்கை கூடிய இந்த செய்திகள் எல்லாம் நீங்க யாருக்கு சொல்லணும் என்றால், அல்லதீன யஹ்ஷௌன ரப்பஹும் பில் கைபி, தனிமையில் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களுக்கும், வ அகாமு ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களுக்கும் நீங்கள் எடுத்து சொல்லுங்கள் என்று allah சொல்லி காண்பிக்கின்றார். யாருக்கு பயன் பெறும் என்ற தனிமையில் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவனுக்கு தான் இந்த உபதேசங்கள் பயன் பெறும் என்று allah சொல்லி காண்பிக்கின்றான். இன்னொரு இடத்துல நபியை பார்த்து allah சொல்கின்றான், இன்னமா துந்திரு, நபியை நீங்க யாருக்கு இந்த எச்சரிக்கை செய்யக்கூடிய வசனங்களை சொல்லி காட்டணும் என்றால், மனித்தப அஸ்ஸிக்ர, இந்த அறிவுரையை பின்பற்ற வேண்டும் என்ற ஆசையோடு இருப்பவர்கள், வஹஷ்யர் ரஹ்மான் பில் கைப், தனிமையில் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களுக்கு இந்த எச்சரிக்கை செய்யக்கூடிய இந்த வசனங்களை, செய்திகளை நீங்கள் சொல்லி காட்டுங்கள் என்று allah திருமறை குர்ஆன்ல சொல்லி காண்பிக்கின்றார். அப்ப தனிமை என்பது வந்து ஒரு மனிதனுடைய உள்ளம் தள்ளாடக்கூடிய ஒரு இடம். நன்மையை தாண்டி பாவங்கள் செய்யக்கூடிய அதிகமாக உள்ளத்தை தூண்டும் தனிமையில் இருக்கின்ற போது. அந்த சந்தர்ப்பத்தில் எவன் அல்லாஹ்வை நினைக்கின்றானோ, allah குறித்து பயப்படுகின்றானோ, மறுமை குறித்து பயப்படுகின்றானோ, அவனுக்கு திருமறை குர்ஆனுடைய வசனங்கள், திருமறை குர்ஆன்ல சொல்லப்பட்ட செய்திகள், திருமறை குர்ஆன்ல சொல்லப்பட்ட எச்சரிக்கை செய்யக்கூடிய செய்திகள் பயன் தரக்கூடியதாக இருக்கும் என்றதை allah சொல்லி காண்பிக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறுறாங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லஅலமன்ன அக்வாமன், சில கூட்டத்தாரை நான் அறிஞ்சு வச்சிருக்கிறேன். அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா, யஅதூன யௌமல் கியாமத்தி பிஹஸனாத்தி, நாளை மறுமையில நன்மைகளை சுமந்தவர்களாக வருவார்கள்.
எப்படி அந்த நன்மைகள் இருக்கும் என்று சொன்னா, அம்சாலி ஜிபாலி திஹாமத பீதன், மலை அளவு மலை அளவு நன்மைகளை சுமந்தவர்களாக வருவார்கள். ஆனா allah அவர்களுடைய நன்மைகளை வந்து ஹபாஅம் மன்சூரா, சிதறடிக்கப்பட்ட தூசுவை போல் அப்படியே ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுவான். மலை போல இருக்குமா, இருக்கக்கூடிய அந்த நன்மைகளை சிதறடிக்கப்பட்ட தூசை போல ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுவான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்கிறாங்க, யார் ரசூலல்லாஹ் சிஃப்ஹும், அவங்க யார், அவங்க எங்களுக்கு சொல்லித்தாங்க. ஏன்னா அவர் அந்த கூட்டத்தில் ஒருவனாக நான் இருக்கக்கூடாது, இல்லை அவங்க யாருன்றதை எங்களுக்கு சொல்லித்தாங்க என்று ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்கின்ற போது ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், இதா ஹலவ், உங்களை போல இரவுல நின்று தொழக்கூடியவர்கள், உங்களை போன்ற அல்லாவை நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்கள், உங்களை போன்று சதக்காக்கள் தர்மங்கள் செய்யக்கூடியவர்கள், இதா ஹலவ், தனிமை என்று அவர்களுக்கு கிடைத்து விட்டால் அவர்கள் அல்லாஹ்வுடைய ஹராமாக்கப்பட்ட அந்த கட்டளைகளை மீறுவார்கள், பாவத்தில் ஈடுபடுவார்கள். வெளிப்பார்வைக்கு நல்லவர்கள் போல் இருப்பார்கள், ஐந்து நேரம் தொழுவார்கள். ரசூலுல்லாஹ் அந்த செய்தியில சொல்கின்றார்கள், தஅஹுதூன யஅஹுதூன மினல் லைலி கமா தஅஹுதூன, இரவுல நீங்கள் நின்று வணங்குவதை போன்று அவர்களும் நின்று வணங்குவார்கள். வைதா ஹலவ், தனிமை என்று வந்துவிட்டால் பாவங்களிலே ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் நாளை மறுமையில மலையளவுக்கு நன்மைகளை கொண்டு வந்தாலும் அந்த நன்மைகள் சிதறடிக்கப்பட்ட தூசுக்களை போன்று அழிக்கப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றதை பார்க்கலாம். எங்கள்ல பலரையும் பார்க்கலாம். வெளி உலகத்துக்கு அவர்கள் மிக நல்லவர்கள் போன்று இருப்பார்கள், நிறைய நன்மைகளை செய்வார்கள், நிறைய வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள். ஆனால் தனிமை என்று வந்துவிட்டால் பாவங்கள்ல ஈடுபடக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் அந்த தனிமையில பாவங்களை செய்வதற்காகவே அதை தேடி போறவங்களும் பார்க்கலாம். சில நண்பர்களோடு சேர்ந்து டூர் போவாங்க, அல்ல வீட்டில் இருப்பாங்க, உம்மா முன்னாடி வாப்பா முன்னாடி எதுவுமே செய்ய முடியாது, வாப்பா என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி வீட்டில் அனுமதி கேட்டு தான் போவாங்க. போகிறத எங்களுக்கு பார்க்கலாம். அல்ல ஃப்ரெண்டு எங்கள் வீட்டுக்கு அவனை தேடி வருவாங்க, வந்தால் ரூமுக்குள்ளே போயிட்டு பல மணி நேரங்கள் இருந்துட்டு வருவாங்க, கதவை மூடிக்கிட்டு என்ன செய்கிறாங்க, என்ன பார்க்குறாங்க, ஏது செய்கிறாங்க ஒன்றுமே எங்களுக்கு தெரியாது. அதே நேரத்தில் நாங்கள் ஒரு டூரண்டு போக போனால், உதாரணத்துக்கு எங்களை நாங்கள் எடுத்துக்கொள்வோமே, இந்த நாட்டுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம், குடும்பமாக இல்லாமல் தனிமையில் இருக்கின்றோம். இந்த நாட்டில் இப்படி ஒரு இடத்துக்கு வந்தால் எங்களை எல்லாருமே அறிமுகம். இதே இந்த இடம், இந்த நாட்டில் உள்ள சில இடங்களுக்கு நாங்கள் போனோமே ஆனால் நான் மட்டும்தான் அந்த ஏரியாவில் ஆயிரம் பேர் இருப்பாங்க. ஆனால் ஆயிரம் பேருக்கும் நான் யாருன்னு தெரியாது, எனக்கும் அந்த ஆயிரம் பேர் யாருன்னு தெரியாது. அது ஒரு தனிமை தானே. நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம், ஏன்னா இங்கே வாப்பா இல்லை, உம்மை இல்லை, மனைவி குழந்தைகள் இல்லை, தெரிஞ்சவங்க இல்லை. ஊருலையாக இருந்தால் உம்மா வாப்பா இல்லாவிட்டாலும் வாப்பாக்கு தெரிஞ்சவங்க, உம்மாக்கு தெரிஞ்சவங்க, என்னுடைய நண்பர்களுக்கு தெரிஞ்சவங்க, அறிமுகமானவர்கள் இப்படின்னு இருப்பாங்க.
அப்ப இந்த நாங்க வந்திருக்கிற இந்த இடங்களும் வந்து எங்களுக்கு தனிமையை உணர்த்தக்கூடிய இடங்கள். எனவே ஒரு மனிதன் பாவத்தை அதிகமாக சிந்திக்கக்கூடிய ஒரு இடம் வந்து தனிமை. அதுவும் வந்து தன்னுடைய பயணங்கள்ல, தான் போகக்கூடிய பயணங்கள் ஒன்று வியாபார நோக்கத்திற்காக அல்லது டூர் ட்ரிப் என்று போகக்கூடிய பயணங்கள்ல அதிகமான பாவங்களை சிந்தித்து அந்த பயணங்களை போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை எங்களுக்கு சமூகத்துல பார்க்கலாம். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணம் போகின்ற போது ஒரு துவாவை எங்களுக்கு ஓதுறதுக்கு கற்றுத் தருகின்றார்கள். islam எப்படி ஒரு மனிதனை பக்குவப்படுத்துன்னு பாருங்க, ஒரு மூமினை எப்படி பக்குவப்படுத்துன்னு பாருங்க. ஏன்னா நீங்க பயணம் போகும் போதே உங்களுக்கு அல்லாஹ்வுடைய பயத்தோடு அச்சத்தோடு நன்மையை எதிர்நோக்கி அந்த பயணம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கும் உங்களுக்கும் வழிகாட்டுகின்றார்கள். சுபஹானல்லதி சஹர்லனா ஹாதா வமா குன்னா என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த துவாவுல அடுத்த ஒரு பகுதி வரும். அல்லாஹும்ம இறைவா இன்னா நஸ்அலுக்கல் நஸ்அலுக்க ஃபீ சஃபரினா, இந்த பயணத்துல அல் பிர்ர வத்தக்வா, நன்மையை நான் உன்னிடத்திலே எதிர்பார்க்கின்றேன், கேட்கின்றேன். அத்தக்வா, உனக்கு பயப்படக்கூடிய அந்த தக்வாவை நான் கேட்கின்றேன். வமினல் அமலி மா தர்தா, நீ விரும்பக்கூடிய நீ ஆசைப்படக்கூடிய செயல்களாகவே நான் செய்யக்கூடிய அந்த செயல்களை எல்லாம் உன்னிடத்துல கேட்கின்றேன். சொல்லிவிட்டு அதுல ஒரு பகுதியில வரும், ஒரு இடத்துல வரும், அல்லாஹும் இறைவா அந்த சாஹிபு ஃபி சஃபரி, இறைவா இந்த பயணத்துல நீதான் என்னுடைய கூட்டாளி, என்னுடைய நண்பன். தனியே தனியே இருக்கிறோம், ரூம்ல தனியே இருக்கிறோம், தனியே போறோம். அந்த அந்த பிரயாணத்தினுடைய அந்த துவாவுலேயே பாவத்தை விட்டும் தவிர்ந்து கொள்ளக்கூடிய, அல்லாவை பயப்படக்கூடிய, நன்மையை எதிர்பார்த்தவர்களாக எங்களுடைய சகல செயல்களும் அல்லாவுக்கு பொருத்தமானதாக இருக்க வேண்டும் என்று அந்த துவாவை கேட்குமாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணத்தினுடைய ஆரம்பத்திலே எனக்கும் உங்களுக்கும் கற்றுத் தருகின்றார்கள். காரணம், தனிமை என்றது அந்த பயணத்தில் இருக்கும். அப்போது இந்த துவாவிலே கேட்ட செய்திகளாவது எனக்கும் உங்களுக்கும் ஞாபகம் வந்து அல்லாவை பயப்படக்கூடிய, அல்லாவை மாத்திரம் சிந்திக்கக்கூடிய, அல்லாவை மாத்திரம் புரிந்து நாளை மறுமைக்காக அந்த தனிமையை பயப்பட பயன்படுத்தக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும் என்பதை இந்த துவாவுலேயே ரசூலுல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் கற்றுத்தருகின்றதை பார்க்கலாம். அப்ப இந்த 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 பயணம் என்றது வந்து தனிமையை அதிகமாக மனிதனுக்கு தரக்கூடிய ஒன்று. அதுக்காகவே நாங்க போறோம். பிள்ளைங்க உம்மா கிட்ட வாப்பா கிட்ட அனுமதி கேட்டு நண்பர்களுடைய வீட்டுக்கு போறதை பார்க்கலாம். நாங்க அடிக்கடி நண்பர்கள் வீட்டுக்கு தனியா டூர் போறதை பார்க்கலாம். அல்ல நாங்களே வந்து எங்கேயாச்சும் ஒரு பயணத்துக்கு போறோம், வியாபார நோக்கமா போன ஒரு ரெண்டு நாள் தங்க வேண்டி இருக்குது, அங்க தனிமையில் இருக்க வேண்டி இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்றது ஒன்றும் கிடையாது. இன்றைய காலகட்டத்துல தனிமை என்பது பாவத்துல அந்த தனிமையில பாவம் செய்யறது அப்படின்றது சர்வ சாதாரணமா வந்துடும். போன் கையில் இருந்தாலே போதும். சில பேரை பார்க்கலாம், சில பெண்களை பார்க்கலாம், சில ஆண்களை பார்க்கலாம், சில பிள்ளைங்களை பார்க்கலாம். அப்படிதானே? ஏன்னா அவங்களுடைய உலகமே வேற. இன்னைக்கு ஒரு காலத்துல எங்க வாப்பாவுக்கு தெரியும் என்னுடைய கூட்டாளிகள் யாருன்னு சொல்லி.
ஏன்னா ஊர்ல தெரியும் இன்னாருடைய இன்னாருடைய மகனோட தான் இவன் பழகுறான், பேச. இன்றைக்கு அப்படி இல்லை. ஒருத்தன் Facebook கில் இருக்கிறான், யார் யாரோடய செட் பண்றான், இங்கே இருந்துக்கிட்டு அமெரிக்காவில் உள்ளவனோட லண்டனில் உள்ளவனோட அல்ல சில கேமுகள் விளையாடுகின்றார்கள், அவங்களுடைய லாங்குவேஜில் பேசுகிறாங்க. யார் எந்த ஊரில் உள்ளவன், எந்த நாட்டில் உள்ளவன், அவன் எப்படிப்பட்டவன், நல்லவனா கெட்டவனா எதுவுமே தெரியாது, ஆனா பெண்ணா எதுவுமே தெரியாது. ஆனால் இவனுடைய ஃப்ரெண்டாக இருப்பான், நண்பனாக இருப்பான். முகம் தெரியாத, ஊர் பேர் தெரியாத, அவன் நல்லவனா கெட்டவனா என்று தெரியாத நண்பர்களாக எங்களுடைய குழந்தைகளுடைய குழந்தைகளுடைய நண்பர்கள் இருக்கிறத பார்க்கலாம். ஒரே இடத்துல தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான், என் கண்ணு முன்னாடி தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான். வெளியே நாங்கள் விளையாட அனுப்புவதை விட அது டேஞ்சர். ஏன்னா அவனுடைய நண்பர்கள் வந்து வெளி உலகத்துல கண்ட கண்ட ஊர்ல உள்ளவங்க, எப்படிப்பட்ட ஆண்களா பெண்களா எதுவுமே தெரியாதவங்க இன்னைக்கு இருக்கிறத பார்க்கலாம். அஞ்சு வயசு ஒரு குழந்தை, அவனுக்கும் Facebook கில் ஒரு அக்கௌண்ட் இருக்குது. பத்து வயசு ஒரு பையன், அவனும் வந்து என்ன கேம் விளையாடுறான், யார் கூட பேசிக்கிட்டு. பெற்றோர்கள் பெருமைப்படுவாங்க சில நேரங்களா, இந்த வயசுல அவன் Facebook யூஸ் பண்றான்டா, அவனுக்கு நல்லா தெரியும் Facebook. ஆனா அவனுடைய நண்பர்கள் யார் என்றதை பார்க்க வேண்டும். வெளி உலகத்துக்கு எங்க கண்ணுக்கு தெரியறதுக்கு வீட்டுல யாரோடையும் பழகுறான் இல்லை, பேசுறான் இல்லை, தனியே தான் இருக்கிறான், அப்படிதான் நாங்க பேசுறோம். ஆனா அவனுடைய நண்பர்களை பார்த்தீங்கன்னு சொன்னா தனிமையில அவங்களோட செட் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு அவனுடைய உலகம் வேற. அப்ப தனிமை என்பது இன்றைக்கு சர்வ சாதாரணமாக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் வந்திருக்கிறத பார்க்கலாம். நாங்க பார்க்கிறோம், மனைவி தூக்கம், பிள்ளைங்களும் தூக்கம், நாங்க மூணு மணி வரைக்கும் போன்ல இருப்போம். என்னடா மூணு வரைக்கும் போன்ல இருந்தோம்னு சொன்னா ஒண்ணுமே இல்லை. அப்படிதானே? தனிமை என்பது இன்றைக்கு மனிதர்களுக்கு மத்தியில சர்வ சாதாரணமாக மிக லேசாக. ஒரு காலத்துல உம்மாவுக்கு தெரியாம வாப்பாவுக்கு தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டு தனிமையில போக வேண்டிய ஒரு காலம் இருந்துச்சு. இன்று அப்படி கிடையாது. வெகு மிக மிக இலகுவாக தனிமையில போகலாம். எனவே தனிமை என்பது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த தனிமையில யார் அல்லாஹ்வுக்கு இரையச்சம் உள்ளது என்றது அது ஒரு பண்பு, அது ஒரு நல்ல குணம், ஒரு மூமின் மூமினிடத்தில் இருக்க வேண்டிய ஒன்று. அதிலே அந்த இரையச்சம் உள்ளவர்களிடத்தில் இருக்க வேண்டிய மிக மிக உயர்ந்த உயரிய பண்புகள்ல ஒன்றுதான் இந்த தக் இந்த தனிமையில் அல்லாஹ்வை பயப்படுறது. இதற்கு அல்லாஹ் சிறப்பான வெகுமதிகளை சில கூலிகளை அல்லாஹ் வழங்குறான். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கின்றான், ஃபபஷ்ஷிர்ஹு, தனிமையில யார் அல்லாஹ்வை பயப்படுகின்றார்களோ நபி அவர்களுக்கு நன்மாராயம் கூறுங்கள். பிமகுஃபிரத்தின், அவர்களுடைய பாவங்களை நான் மன்னிப்பதாகவும், வஅஜ்ருன் வஅஜ்ரின் கரீம், கண்ணியமான கூலிகளை மகத்தான கூலிகளை அவர்களுக்கு வைத்திருக்கின்றேன் என்று நன்மாராயம் கூறுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் கூறுகின்றான், இன்னல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைபி, தனிமையில யார் அல்லாஹ்வை பயப்படுகின்றார்களோ லஹும் மக்ஃபிரத்தும் வ அஜ்ருன் கபீர், அவர்களுக்கு பாவ மன்னிப்பும் மகத்தான கூலிகளும் இருக்கின்றது என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், நாளை மறுமையில நிழலே இல்லாத அந்த நாளையில் அர்ஷுடைய நிழலை allah ஏழு நபர்களுக்கு allah வழங்குறான். அதுல ஒரு கூட்டம் தான் வந்து தனிமையில் அல்லாஹ்வை நினைத்து அழுத கண்கள், தனிமையில் அல்லாஹ்வை நினைச்சு அழுதவர்கள், தனிமையில் அல்லாஹ்வை நின்று அல்லாஹ்வை பயந்தவர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் மிகச்சிறந்த ஒரு சிறப்பு allah வழங்குறான். அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் allah கூறுகின்றான், தனிமையில யார் அல்லாஹ்வை பயப்படுகின்ற இந்த உலகத்துல வாழுகின்றார்களோ, உஸ்லிஃபத்துல் ஜன்னத்துல் முத்தகீன் கைர பஈத், அவங்க இருக்கிற இடத்துக்கு சொர்க்கத்தை allah கொண்டு வருவான். இருக்கிற இடத்துல சொர்க்கத்தை allah கொண்டு வந்து ஹாதா மா துஅதூன், இதுதான் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம், இந்த சொர்க்கத்திலே நீங்கள் நுழையுங்கள். லிகுல்லி அவ்வாபின் ஹஃபீதின், இந்த உலகத்துல தன்னை திருத்தி, இந்த உலகத்துல பேணி தன்னை பேணி பாதுகாத்து, மன் ஹஷியர் ரஹ்மான் பில் கைப், அல்லாஹ்வை தனிமையில பயந்தவர்களுக்கான சிறந்த கூலியே இதோ இந்த சொர்க்கம், நீ இருக்கிற இடத்துல அந்த சொர்க்கம் வந்து நிற்கும், நீ அந்த சொர்க்கத்துக்கு நுழை என்று அந்த மனிதனை பார்த்து allah கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு allah திருமறை குர்ஆன்ல சொல்லி காண்பிக்கின்றதை பார்க்கலாம். எனவே தனிமையில நானும் நீங்களும் அல்லாஹ்வை நினைப்போமே ஆனால், பயப்படுவோமே ஆனால், allah ஒருவன் என்னையும் உங்களையும் பார்த்து கொண்டிருக்கின்றான் எண்ணம் எனக்கும் உங்களுக்கும் வருமேயானால் நிச்சயம் நாளை மறுமையில சொர்க்கத்துக்குரியவர்களாக எனக்கு மாறலாம். இந்த உலகத்திலேயே பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக மாறலாம். எனவே தக்வா என்பதுல மிக உயர்ந்த ஒரு சிறந்த பண்பாக தனிமையில ஒரு மனிதன் அல்லாஹ்வை பயப்படுறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் எனக்கும் உங்களுக்கும் சொல்லி காட்டி, அந்த தனிமையில நானும் நீங்களும் நல்லவர்களாக, சிறந்தவர்களாக, பண்பாளர்களாக, மறுமைக்குண்டானவர்களாக மாறுவதற்கு islam எனக்கும் உங்களுக்கும் அழகிய வழிகளை காட்டியிருக்கின்றார்கள். எனவே பயணத்திலேயா இருக்கலாம், மற்ற மற்ற சந்தர்ப்பங்களையா இருக்கலாம், நானும் நீங்களும் தனிமையில் இருக்கின்ற போது allah ஒருவன் என் கூட இருக்கின்றான், அவன் என்னை பார்த்து கொண்டு கண்காணித்து கொண்டிருக்கின்றான், அவனுக்கு விருப்பமான முறையில் என்னுடைய தனிமையை, என்னுடைய சிந்தனைகளை, என்னுடைய செயல்பாடுகளை நான் செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களோடு வாழக்கூடிய உண்மையான விசுவாசிகளாக, இறையச்சம் உள்ளவர்களாக நானும் நீங்களும் இருப்போம். வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், லா அஹத அகைரு மின் அல்லாஹ், அல்லாஹ்வை விட இந்த உலகத்துல அதிகம் ரோஷப்படக்கூடியவன் யாருமே இல்லை. allah அதிகமாக ரோஷப்படுவானாம். எந்த விஷயத்துல? வலிதாலிக்க, அதிகமாக ரோஷப்படுறனாலேயே ஹர்ரமல் ஃபவாஹிஷ மா வஹர மின்ஹா வமா பத்தன், வெளிப்படையான பகிரங்கமான மானக்கேடான காரியங்களையும் allah தடுத்திருக்கின்றான். ரகசியமான தனிமையில் இருந்து ரகசியமாக செய்ய முடியுமான மானக்கேடான காரியங்களையும் allah தடுத்திருக்கின்றான். அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானது அல்லாஹ்வை புகழ்றது. அதனால தான் allah தன்னை தானே புகழ்ந்து கொள்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள்.
இந்த ஹதீஸ்ல allah அதிகமாக ரோஷப்படக்கூடியவனாக இருக்கிறான். எப்பன்னு சொன்னா, ஒரு மனிதன் பகிரங்கமாக ஒரு பாவத்தை செய்கின்ற போது அல்லது ரகசியமாக செய்கின்ற போது. ஏன்னா அந்த ரகசியமாக ஒரு பாவத்தை ஒரு மனிதன் ஈடுபடுகின்ற போது மனிதர்களாக எங்களுக்கும் அதில் ஒரு ரோஷம் வரணும். என் ரப் அதை விரும்ப மாட்டான், அதை வெறுக்கிறான், அவன் ரோஷப்படுறான், இதையும் allah தடுத்திருக்கிறான். ஏன்னா அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஒரு வாழ்க்கையை நான் வாழ வேண்டும். எனவே அந்த ரகசியமாக என்னிடத்தில் இருக்கிற தவறுகளையும் ரகசியமாக என்னிடத்தில் இருக்கிற அந்த மானக்கேடான காரியங்களையும் நான் ரோஷப்பட்டு விடக்கூடிய ஒருவனாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு விருப்பம் இல்லை என்ற எண்ணம் என்னுடைய உங்களுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வேண்டும். திருமறை குர்ஆனிலேயும் allah சொல்கின்றான், வஸரு பாஹிரல் இஸ்மி வபாத்தினா. மூமின்களுடைய பண்பை பற்றி allah சொல்கின்ற போது அவர்கள் பகிரங்கமாக இருக்கக்கூடிய பாவங்களையும் விட்டு விடுவார்கள், வபாத்தினா ரகசியமாக இருக்கக்கூடிய பாவங்களையும் விட்டு விடுவார்கள். ரகசியம் என்று சொன்ன என்ன? தனிமையில யாருக்குமே தெரியாம நானும் நீங்களும் செய்யக்கூடிய தவறுகள் இருக்குதே, அதையும் அவர்கள் விட்டு விடுவார்கள், ஈடுபட மாட்டார்கள் என்று திருமறை குர்ஆன்ல allah சொல்லி காண்பிக்கின்றதை பார்க்கலாம். எனவே ஒரு சிறந்த பண்பு, நாங்க பகிரங்கமாக எப்படி பாவங்களை செய்ய மாட்டோமோ, யாருக்குமே தெரிஞ்சு யாரும் பார்க்கின்ற விதத்துல தவறுகள்ல பாவங்கள்ல ஈடுபட மாட்டோமோ, இதே எண்ணம் இதே சிந்தனை நான் தனிமையில் இருக்கின்ற போது அது எதோடு இருந்தாலும் சரி, நான் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் அந்த தனிமையை கழிக்கக்கூடிய ஒருவனாக இருக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் சிந்தனை எனக்குள்ள உங்களுக்குள்ள இருக்க வேண்டும். எனவே தனிமையிலையும் அல்லாஹ்வை பயந்து மானக்கேடான பாவங்களை மானக்கேடான காரியங்களை விட்டும் தவிர்ந்து நடக்கக்கூடிய மூமின்களாக முஸ்லிம்களாக நானும் நீங்களும் இருப்போம். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.